Tamil Islamic Post.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கு. அன்பிற்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, நாம் திங்கட்கிழமை அதிகாலையில் தான் இந்த வீடியோவை பதிவு செய்கிறோம் பதிவு செய்கிறோம். இந்திய நேரம் ஒரு ஏழரை மணி அளவில். இந்த நேரத்திலும் ஹிஸ்புல்லாக்கள் கடுமையான தாக்குதலை இஸ்ரேலை நோக்கி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தெற்கு லெபனானிலிருந்து ஏவப்பட்ட பல ஏவுகணைகள் இஸ்ரேலுக்குள் சென்று கலீலி பகுதிகளிலே விழுந்து எரிந்து கொண்டிருப்பதாக இஸ்ரேலிய அந்த தீயணைப்பு துறையே அறிவித்திருக்கிறது. அது மாதிரி இஸ்ரேலுடைய சேனல் ஃபோர்டீன் சொல்லியிருக்கக்கூடிய செய்தியிலையும் அந்த தெற்கு லெபனான் பகுதியிலிருந்து முப்பதிற்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் கலீலி பகுதிகளையும் இன்னும் சில பகுதிகளையும் குறிவைத்து வந்ததில் இருபதுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை இஸ்ரேலுடைய அயன்டோம் தடுத்திருக்கிறது. எஞ்சிய ஏவுகணைகள் இஸ்ரேலின் பல பகுதிகளில் விழுந்து சேதங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த கலீலி பகுதியில் பல பகுதிகள் எரிந்து சாம்பலாகி கொண்டிருக்கிறது என்று இஸ்ரேலிய சேனலான சேனல் ஃபோர்டீன் வெளியிட்டுள்ள செய்தியில சொல்லியிருக்கிறது. ஆக கடுமையான போரை ஹிஸ்புல்லாக்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கு இஸ்ரேலை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய அந்த முழு பணியினுடைய அத்தியாயங்களை தொடர்ந்து ஹிஸ்புல்லாக்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுக்கிடையில சனிக்கிழமை ஒரு கோரமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியது. ஆம், ஒரு பள்ளியின் மீது, தாபியீன் என்ற ஒரு பாடசாலையின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்ல நூற்றுக்கணக்கான அப்பாவிகள், குழந்தைகள், முதியவர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், மத குருமார்கள் என்று நூற்றுக்கும் அதிகமானோர் அதில் என்ன செய்தாங்க, பலியாயிருக்கிறார்கள், ஷஹீதாயிருக்கிறார்கள். அது மாதிரி நூற்றுக்கும் அதிகமானோர் படுகாயமடைந்தும் இருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க ஒரு மனிதகுல விரோத செயலாகும். அது பள்ளிக்கூடத்துல வந்து அகதிகளாக வந்திருக்கிறாங்க, வீட்டில் இருப்பதற்கு இடமில்லை என்று, இருப்பதற்கு வீடு இல்லை என்று பள்ளிக்கூடத்தில் அகதிகளாக வந்திருக்கிறார்கள். அப்படி வந்திருக்கக்கூடியவர்கள் அந்த பள்ளிக்கூடத்துல வந்து அதிகாலை நேரத்துல ஃபஜ்ரு தொழுகையில் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஃபஜ்ரு தொழுகையில ஈடுபட்டு இருக்கின்ற பொழுது ஒரு கொடிய கூட்டம் வந்து குண்டு போடுகிறது என்றால், விமான தாக்குதலை நடத்துகிறது என்றால், இது எல்லா விதமான அந்த மனித ஒழுக்கங்களையும் எல்லா விதமான சர்வதேச சட்டங்களையும் மீறிய செயலாகும். ஹமாஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில சொல்கிறது, சனிக்கிழமை அதிகாலை நடத்தப்பட்ட அந்த தாக்குதல்ல நூற்றுக்கு மேற்பட்டோர் இறந்திருக்காங்க இல்லையா? இதுல ஒருவர் கூட ஆயுததாரி கிடையாது, ஆயுதம் வாங்கியவர் கிடையாது, போராளி கிடையாது. இவர்கள் வந்து இந்த அதிகாலை நேரத்துல மக்கள் தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது அந்த பா பாடசாலையின் மீது போட்ட குண்டுல இறந்தவர்கள் குழந்தைகளும் பெண்களும் அது மாதிரி இந்த ஊழியர்களும் பேராசிரியர்களும் மதக்குருமார்களும் தான், மார்க்கத்தை சொல்லக்கூடியவர்களும் தான். இப்படி போரோடு எந்த தொடர்பும் இல்லாமல் இருக்கக்கூடிய இவர்களின் மீது குண்டு போட்ட இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகள் உடனடியாக எடுக்கப்பட வேண்டும் என்று இஸ்லாமிய கூட்டமைப்பு நாடுகளையும் அந்த மாதிரி ஐநா சபையையும் ஹமாஸ் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய நாடுகளின் கூட்டமைப்பு உடனடியாக தன்னுடைய அவசர கூட்டத்தை கூட்டி இது சம்பந்தமான அந்த அப்பாவிகளை கொலை செய்கின்ற அந்த செயலுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்குரிய முயற்சிகளை எடுக்க வேண்டும். இதே வேலையை ஐநா சபையும் தாமதமின்றி செய்ய வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளை ஹமாஸ் வைத்திருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக இந்த தாக்குதல் தாபியாயின் மஸ்ஜிது அந்த மதரசத்து தாபியாயின் தாபியாயின் பாடசாலையில் மீது எரியப்பட்டு நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் அப்பாவிகளை கொன்றதுக்கு பதிலடியாக ரஃபாவில் ஒரு வீட்டில் நிலை கொண்டிருந்த இஸ்ரேலிய படைகளை குறிவைத்து தாக்கி அந்த படைகளில் பலரை பல பேரை அழித்திருப்பதாகவும் பல பேரை படுகாயமடைய செய்திருப்பதாகவும் ஹமாஸ் அறிவித்திருக்கிறது. இது இந்த தாக்குதலுக்கு இந்த மதரசத்து தாபியாயின் தாபியாயின் பாடசாலையின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடி என்று சொல்லி நடத்தப்பட்ட தாக்குதல்ல பல இஸ்ரேலிய வீரர்கள், யாரும் அப்பாவிகள் இல்லை, இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பலர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். இந்த இதற்கு எதிராக இதற்கு இந்த அதிகாலையில பள்ளியில அஞ்சு மஸ்ஜிதுல தொழுது கொண்டிருந்த அப்பாவிகள் மீது கொண்டு போட்டானா இல்லையா, இதற்கு எதிராக உலக நாடுகள் கொதித்தெழுந்திருக்கிறது. இது நீங்கள் பார்க்கக்கூடிய படம் என்பது அந்த இதற்கு எதிராக கடுமையான போராட்டங்கள் கனடாவில, ஸ்வீடன்ல, பிரான்ஸ்ல, நார்வேல, ஜெர்மன்ல, ஆஸ்திரேலியால, துருக்கியில, ஜப்பான்ல என்று மக்கள் கொதித்தெழுந்து கடுமையான போராட்டங்களை நடத்தி இருக்கிறார்கள். இது இது ஏற்றுக்கொள்ளத்தக்க செயல் அல்ல. அப்பாவிகளின் மீது கொண்டு போடுவது, வழிபாட்டு தளத்தின் மீது கொண்டு போடுவது, அதுபோது வழிபாடு நடத்தி கொண்டிருக்கும் போது கொண்டு போடுவது, இதெல்லாம் இது சர்வதேச சமூகத்தினாலேயே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு செயல் இல்லை. இது அடாத செயலு, அத்துமீறிய செயலு. இதற்காக இஸ்ரேல் என்ன செய்யணும், கண்டிக்கப்பட வேண்டும் என்று இந்த உலக நாடுகள் உண்டான மக்கள் எல்லாம் பல நாடுகளில் ஒன்று திரண்டு அந்த கோரிக்கையை வைத்திருக்கிறாங்க. அது மாதிரி ஜோர்டானிலேயும் மக்கள் பெருமளவில் திரண்டு ஜோர்டான் அரசுக்கு எதிராகவும் இந்த தாக்குதலை கண்டித்தும் பெரிய போராட்டங்களை நடத்தி இருக்கிறார்கள். இதற்கிடையே நீங்கள் அடுத்து ஒரு செய்தி, நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த படம் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். சொல்றாரு, அதில் என்ன சொல்றாருன்னா, பலஸ்தீன மக்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம் என்று சொல்லிவிட்டு குர்ஆனுடைய ஒரு வசனத்தை சுட்டி காட்டி சொல்றாரு. இன்ன மௌஇதஹுமுஸ் சுபஹ் என்று ஒரு வசனம் குர்ஆன்ல இருக்குது. அவர்களுக்கு ஒரு வாக்களிக்கப்பட்ட நேரம் என்பது அதிகாலை நேரம். அலைச சுபஹ் பி கரீப், சுபஹ் என்ன இல்லை, வெகு தூரத்தில் இல்லை, பக்கத்துல தான் இருக்கிறது என்று குர்ஆன் கேட்கிறது. எங்கன்னா லூத் நபியினுடைய சமுதாயத்தை அழிப்பதை பற்றி குர்ஆன் சொல்லும் பொழுது சொல்லும், இப்படி அதிகாலை நேரத்தில் அவங்க செய்வாங்க, அழிக்கப்படுவாங்க. அலைச சுபஹ் பி கரீப், அதிகாலை என்ன இல்லையா, ரொம்ப பக்கத்துல தான் இருக்குது என்று லூத்து லூத் நபியினுடைய சமுத சமூகத்தை அழிப்பது பற்றிய செய்தியில குர்ஆன் இந்த வசனத்தை சொல்லுகிறது. இந்த வசனத்தை யாரு, ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுட்டிக்காட்டி, நாங்கள் பலஸ்தீன மக்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம், இது இன்ன மௌஇதஹுமுஸ் சுபஹ், அவர்களுடைய வாக்குறுதி என்பது அதிகாலையாகும். அந்த அலைச சுபஹ பி கரீப், அதிகாலை மிக நெருக்கமாகத்தான் இருக்குது, மிக பக்கத்துல தான் இருக்குது என்ற வசனத்தை சுட்டி காட்டி சொல்லி இருக்கிறது. அப்ப இதுல என்னன்னாக்கா, கிட்டத்தட்ட நாங்க தாக்குதலை தொடுப்பதற்கு தயாராகி விட்டோம், அது ரொம்ப தூரத்தில் இல்ல, பக்கத்துல தான் இருக்கிறது என்று ஈரான் சொல்லி இருப்பதாகத்தான் இதை விளங்க முடிகிறது. ஈரான் எப்போது தாக்குதலை தொடங்க போகிறது என்று நம்மளால சொல்ல முடியவில்லை. ஏன்னால் ஈரானுக்கு தாக்குதலை தொடங்குவதில் சில சிக்கல்கள், இவரிடையே இருக்கக்கூடிய அரபு நாடுகளோடு அது சில பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். அந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதனால தான் ஈரானுடைய தாக்குதல் இதில் தாமதமாவதாக சொல்கிறது. என்றாலும் கூட நேற்று இரவு சொல்லப்பட்ட அந்த செய்தியில அலைச சுபஹ பி கரீப், அதிகாலை நெருக்கமாக இல்லையா, பக்கத்தில் இல்லையா என்ற அந்த வசனத்தை சுட்டி சுட்டிக்காட்டி சொல்லப்பட்ட செய்தியின் அடிப்படையில இன்னைக்கு கால அதிகாலையிலிருந்து என்ன செய்றாங்கன்னாக்கா ஹிஸ்புல்லாக்கள் தாக்குதலை தீவிரமாக்கி இருக்கிறார்கள். தீவிரமான தாக்குதலை ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நம்ம என்ன செய்யணும், கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். அவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள். சில நெருக்கடிகளுக்கு மத்தியில தான் நம்ம இந்த செய்திகளை செய்கிறோம், வெளியிடுகிறோம். இந்த நெருக்கடியான நேரத்துல உங்கள் ஆதரவை நம்முடைய சேனலுக்கு தந்துதவுங்கள் என்று கேட்டும் விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.